ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 பிளாட் இருக்குது. ஒன்று வந்து தெற்க பார்த்தும் இன்னொன்று மேற்க பார்த்தும் இருக்குது. ஒரு பிளாட் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு, இன்னொன்று வந்து ரோட்டில் இருந்து அஞ்சாவது பிளாட்டாக அமைஞ்சிருக்கு. பாத வசதி 23 அடி 30 அடி பாத வசதி இருக்குது. வீடு கட்டுற மாதிரி இடம் தான். இந்த இடத்துக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடும் இருக்குது. தனி பட்டா இருக்குது. பைபாஸ்க்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட் வந்து 10 லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.